Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள maha mariamman ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழா 12/5/2024 ஞாயிறன்று காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மே 17, 18 பூச்சொரிதல் விழாவும், மே 19ஆம் தேதி மறு காப்பு கட்டு கொடியேற்றமும் பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றன. மே 20ஆம் தேதி இரவு முதல் திருவீதி உலாவாக அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் maha mariamman சிங்க வாகனம் புறப்பாடும் நடைபெற்றன. அப்போது கோவில் முன் நடப்பட்ட கம்பத்திற்கு அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரம் செய்யப்பட்டது. மே 21 செவ்வாயன்று காமதேனு வாகன புறப்பாடும், மே 22 உற்சவர் maha mariamman புறப்பாடும், மே 23 சிங்க வாகன புறப்பாடும், மே 24 வெள்ளி அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே 25 காளை வாகன புறப்பாடும், மே 26 14ஆம் நாள் விழாவாக வடிசோறு மாவிளக்கும் இரவு குதிரை வாகன புறப்பாடும், மே 27ஆம் தேதி காலை சுவாமி ரதமேறும் நிகழ்வும், பின் மாலை 4:30 மணிக்கு தேர் திருவீதி உலா நிகழ்வும் மிக விமர்சையாக மங்கள வாத்தியங்களுடன் திருவீதி உலா நடைபெற்றன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மே 28 மாலை 4 மணிக்கு தீமிதி விழாவும், மாலை 6 மணிக்கு உற்சவர் maha mariamman திருவீதி உலாவும், மே 29ஆம் தேதி பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே 30 கிடா வெட்டும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே 31 வெள்ளியன்று மஞ்சள் நீராட்டு விழா maha mariamman புறப்பாடு நிகழ்வும், ஜூன் 1 மஞ்சள் நீராட்டு விழாவும் சுவாமி புறப்பாடு விழாவுடன் என வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை டாக்டர் VSS Somasekar, ஊர் காரியக்காரர், பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் மற்றும் எஸ் முருகானந்தம் ஊர் பண்ணைக்காரர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.